one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் கன்னியா லக்கணத்துக்கான பலன்களை கடந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். துலாம் லக்கணத்துக்கான பலன்களை இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். துலாம் லக்கணம் அப்படின்னு சொன்னாலே உங்கள் எல்லாருக்குமே தராசு தான் ஞாபகத்துக்கு வரும். தராசு அப்படிங்கிறது வந்து எடை போடுறதுக்கு மட்டுமே இல்லை, நீதி பரிபாலனம் செய்யறதுக்கும் தராசு தான் ரொம்ப முக்கியம். இது வணிகத்தோட அடையாளமாகவும் பார்க்கணும், இன்னொரு பக்கம் நீதி தேவனோட அடையாளமாகவும் பார்க்கணும். பொதுவாக உலக அளவில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காலபுருஷ தத்துவப்படி துலாம் லக்கணம்ங்கிறது ஏழாவது லக்கணம். முதல் லக்கணம் வந்து நம்ம மேஷத்தை சொல்கிறோம் இல்லையா, இது ஏழாவது லக்கணம் அப்படிங்கிறதுனால உலகத்தின் முதல் லக்கணம் மேஷம், ஏழாவது லக்கணம் துலாம் அப்படிங்கும்போது எல்லா சிந்தனைகளுக்கும் ஒரு மாற்று சிந்தனை கண்டிப்பாக உண்டு இல்லையா. மாற்று சிந்தனை எப்படிங்கன்னு பார்த்தா கூட மக்களுக்கு வந்து பலன் தரக்கூடிய, அதாவது ஏற்கனவே நாம் நடைமுறைகளை பின்பற்றிட்டு வரக்கூடிய விஷயங்களில் எதெல்லாம் மக்கள் சமூகத்துக்கு இடையூறாக இருக்குதோ, இல்லை வந்து ஏதோ ஒரு செக்ஷனை வந்து பாதிக்குதோ, இல்லை வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் பயனில்லாமல் இருக்குதோ, அதையெல்லாம் நீக்கிட்டு அதுலேருந்து புதிய மாற்றங்களை கொண்டு வர்றது. அதாவது துலாமுக்கு பேரே மாற்று சிந்தனை அப்படிங்கிற ஒரு பேருமே உண்டு. அதனால் உலகத்தில் பிறக்கக்கூடிய நிறைய சீர்திருத்தவாதிகள் பார்த்திங்கன்னா ஒன்று துலாம் ராசியில் பிறந்திருப்பாங்க அல்லது துலாம் லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. ஏன்னா இது காலபுருஷனுக்கு ஏழாவது லக்கணம் இல்லையா. எப்போதுமே ஒன்றுக்கு ஏழு நண்பரும் கூட, இன்னொரு பக்கம் ஒன்றுக்கும் ஏழு எதிரியும் கூட. அப்போ ஒன்றும் ஏழுங்கும்போது அங்கே ஒரு சிந்தனை இருக்கும், ட்ரெடிஷ்னலான சிந்தனை, அதாவது பாரம்பரியமான சிந்தனை வந்து அது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது ஒன்றாவது லக்கணத்தோட வேலைன்னா, அதில் உள்ள தவறுகளையும் குறைகளையும் இடையூறுகளையும் கலைந்து எறிந்துவிட்டு ஒரு புதிய தத்துவத்தை, புதிய சிந்தனையை படைக்க வேண்டிய காலகட்டம் இந்த துலாம் லக்கணத்துக்கு உண்டு. அதனால தான் சமூக சீர்திருத்தவாதிகள், மாற்று சிந்தனையாளர்கள் அதிகம் நிறைந்த லக்கணம் அப்படிங்கிறது கொண்டாடப்பட வேண்டிய லக்கணம் வந்து துலாம் லக்கணம். இதை யாரும் மறந்துடக்கூடாது. துலாம் லக்கணத்துக்கான முக்கிய பங்குகளை பற்றி சொல்லும்போது இது வந்து ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா உலகத்தில் உள்ள எல்லா இன்பங்களையும் அனுபவிக்க வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டது. ஏன்னா துலாம் லக்கணத்துக்கு உரிய கிரகம் வந்து சுக்கிரன். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா துலாம் லக்கணத்தில் சனி வந்து உச்சமாகுது. துலாம் ராசியில் சனி உச்சமாகிறதுனால எந்த அளவுக்கு வந்து உலகத்தில் உள்ள மகிழ்ச்சிகள், இன்பங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நினைக்க கூட இன்னொரு பக்கம் நேர்மை தவறக்கூடாது அப்படிங்கிறதுலையும் இந்த துலாம் லக்னம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். அதனால் துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க நீதி தவறுனாங்கன்னா மற்றவங்கள விட அதிகமாக கஷ்டப்படுவாங்கன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கணும். அதே சமயத்தில் மற்றவர்களுக்காக நாம் என்ன விதிகளை வகுத்து கொடுக்குறோமோ அதை பின்பற்றுவதில் நாம் ரோல் மாடலாக இருக்கணும். இது ரெண்டுமே கடமையும் அவங்களுக்கு இருக்குது. இப்போது காலபுருஷ தத்துவப்படி துலாம் லக்கணத்துக்கான பலன்களை நாம் என்ன அப்படின்னு பார்ப்போம். துலாம் லக்னம் அப்படின்னு வந்தாலே ஒன்று துலாத்துக்கு உரிய கிரகம் சுக்கிரன். அது மட்டுமல்ல அங்கிருந்து எட்டாம் இடமான ரிஷபத்துக்குரிய கிரகமும் வந்து சுக்கிரன் தான். அப்போது சுக்கிரன் அப்படின்னு எடுக்கும்போதே லக்னத்துக்கு உரிய கிரகமே எட்டாம் இடத்துக்கும் உரியது ஆகிறதுனால நம்ம மேஷ லக்னத்துக்கும் இதுக்கும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஒற்றுமைகள் வரும். கிரகங்கள் மாறுமே தவிர இந்த பாவங்கள் கிட்டத்தட்ட ஒத்து தான் வரும். அப்போது ஒன்று அப்படிங்கிறது வந்து நம்ம சாதனையாளர் லக்கணம், அவருடைய கம்பீரம், அவருடைய பிரதாபம், சொன்ன சொல்ல காப்பாற்றுறது, மற்றவர்களுக்கு மத்தியில் அவர் எப்படி இருக்கார், எப்படி நடந்துக்கிறாரு, இதெல்லாம் பார்க்குறது வந்து லக்னம்னா, அவங்களோட தன்மானம், சுயமரியாதை, இது எல்லாத்தையும் காப்பாற்றுறது லக்னம்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் இடையூறு பண்ணுறது வந்து எட்டாம் இடம். அப்போ எட்டாம் இடம்ங்கிறது என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்த்தோம்னா, இவங்க எதெல்லாம் காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கெல்லாம் சவால் விடுற அளவுக்கு சோதனை கொடுக்குறது பூரா எட்டாம் இடம். அப்போ அங்கேருந்து நம்ம இதை எடுத்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போது ஒன்று எட்டு அப்படின்னாலே இந்த எட்டுங்கிறது என்னதான் போராட்டத்தை கொடுத்தாலும் சில நேரங்களில் எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை கொடுத்து அவங்கள திக்குமுக்காட வச்சிரும். அதனால் எப்படி இருந்தாலும் துலாம் லக்னக்காரர்கள் அவங்க வந்து போராடி தான் மேலே வரணும். ஈஸியாக வந்து எதையும் எளிதில் அடைஞ்சிட முடியுங்கிறத அவங்க நினச்சி பார்க்கக்கூடாது. ரெண்டாவது, இவங்களுக்கு இன்னொரு கடமையும் பாக்கி இருக்குது. இவங்களை இவங்களே வழி நடத்திக்கணும். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களையும் இவங்க நியாய தர்மங்களை எடுத்து சொல்லி போதிச்சு அவங்களையும் வழிநடத்த வேண்டிய கடமைகள் இவங்களுக்கு இருக்குது. அதனால் மற்றவங்க சுமக்க வேண்டிய துன்பத்தையும் பாரத்தையும் கூட இந்த துலாம் லக்னக்காரங்கள் வந்து சுமந்துக்க வேண்டி வரும். அப்படி சுமந்துக்கிறதுனால தான் அவங்க வந்து அந்த தலைமுறையை தாண்டி அடுத்த தலைமுறை வரைக்கும் பேசப்படுவாங்க. துலாம் லக்னத்தை சேர்ந்தவங்க எப்போதுமே பொறுப்பை தட்டி கழிக்கக்கூடாது. அப்படி பொறுப்பை தட்டி கழித்தா அது வேறு வகையில் வேறு மாதிரியான சுமையை வந்து சேர்ந்துடும். அதனால் அவங்க அது கவனமாக இருக்கணும். அடுத்தது துலாம் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் உரிய கிரகம் வந்து செவ்வாய். பொதுவாக சரலக்கணங்களுக்கு ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் மாரகஸ்தானம் அப்படின்னு சொன்னால் கூட பொதுவாகவே சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் மிகப்பெரிய பகை கிடையாது. இருந்தாலும் செவ்வாய் வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமான விஷயம். சுக்கிரன் வந்து ஒரு அமைதியும் ஆக்ரோஷமும் கலந்தது. இது முழுமையான ஆக்ரோஷமான ஒரு கிரகம்ங்கிறதுனால திருமணம் அப்படின்னு பாழ பிறகு தான் ரெண்டுக்கும் ஏழுக்கும் உரிய கிரகம் செவ்வாய் அப்படிங்கிறதுனால இந்த துலாம் லக்கணக்காரங்களுக்கு எப்போ திருமணம் ஆகி குடும்பம்னு ஒன்று அமையுதோ அப்போ தான் அவங்களுக்கு ஸ்டேட்டஸ் கிடைக்கும். மனைவி மூலமாக தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேட்டஸே கிடைக்கும். அதனால் பொதுவாக வந்து இவங்க குடும்ப நிர்வாகத்தில் பெரிய அளவுக்கு வந்து துலாம் ராசிக்காரங்க வந்து தலையிட மாட்டாங்க. அப்படி தலையிடாமல் ஒதுங்கி அவங்க மனைவி கையில் ஒப்படைக்கிறதும் ஒரு வகையில் நல்லது. ஏன்னா அங்கே செவ்வாயாக இருக்கிறதுனால அங்கே போய் நம்ம வந்து சேலஞ்சிங் பண்ணிக்கிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிறத விட என்னவோ நீங்களே பார்த்துங்க அப்படின்னு கொடுக்கும்போது அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டியை அவங்க துணைவியார் எடுத்துப்பாங்க. இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு வகையில் அது நல்ல விஷயமா எடுத்துக்கலாம். இந்த பொறுப்புணர்ச்சியை நீங்கள் எடுத்துக்கிறதா நாங்கள் எடுத்துக்கிறதா அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே அந்த மோதல் வந்ததுனால தான் அங்கே அமைதி கெடுத்துரும். துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க கணவர்கிட்ட கொடுத்துருங்க, குடும்ப பொறுப்பை நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு. அதே போல் ஆண்களாக இருந்தால் சம்பளத்தை நான் வாங்கி தரேன், நீங்கள் குடும்பத்தை பார்த்துங்கன்னு சொல்லிட்டு பெண்கள்கிட்ட ஒப்படைக்கிறது ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு நல்லதாக அமைஞ்சிடும். அடுத்தது மூன்றுக்கும் ஆறுக்கும் உரிய கிரகம் வந்து குரு. குருவுக்கும் சுக்கிரனும் எப்போதுமே பகை கிரகம் இல்லையா? அதனால் என்ன பண்ணுவாங்க, மூன்றாம் இடம்ங்கிறது சகோதரனை குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஆறுங்கிறது நம்ம ஏற்கனவே கடன் சத்துரு ரோகம்ங்கிறதுனால பொதுவாக இளைய சகோதரன் இளைய சகோதரி இவர்களால் வந்து பெரிய அளவுக்கு வந்து அவங்களுக்கு லாபம் இருக்காது. அப்படியே வந்து ஒரு அன்பும் பாசமும் நேசமும் இருந்தால் கூட அவங்களோட இணக்கமாக தொடர்ந்து பயணிக்கிறதுங்கிறது பெரிய போராட்டமாக தான் இருக்கும். எப்படி பார்த்தா கூட இளையவர்களால் ஏதோ ஒரு வகையில் வந்து இவங்க கடனாளி ஆகணும். ஒரு சமயம் படிக்க வைக்கிறதுக்கு செலவு பண்ணலாம், தம்பி தங்கைகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறதுக்காக கடன் வாங்க நேரம். எப்படி இருந்தாலும் தம்பி தங்கைகளுக்காக அவங்க வந்து கடன் வாங்குகிற சூழல் தான் உருவாகும். அதை வந்து கடமையாக நினச்சி தான் செய்யணுமே தவிர கடனாக நினச்சி செய்யக்கூடாது. அப்படி இல்லைன்னா அது வேறு ஒரு வகையில் செலவு கொண்டு வந்து விட்டுடும். ரெண்டாவது வந்து மூணாம் இடமே ஆறாம் இடமும் இருக்கிறதுனால இவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து அமைதியாகவும் அடக்கமாகவும் போகிறாங்களோ, கோபம்னு வந்து இவங்க கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால் நல்லவர்களை சோதிக்கக்கூடாதுங்கிற மாதிரி நியாயமாக நடந்துக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களையும் மற்றவங்க சோதிக்கக்கூடாது. ஏன்னா அவங்க சாபம் விட்டால் நம்மளால் தாங்க முடியாது. ஏன்னா துலாம் ராசி துலாம் லக்னம்னாலே சனி பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி இல்லையா? அதனால் நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடிய, அதாவது யாருடைய மனதையும் துன்பப்படுத்தக்கூடாது. குறிப்பாக நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடிய துலாம் லக்னக்காரர்களிடம் சாபம் வாங்காமல் இருக்கிறது கற்றுக்கணும், உடனே பழிச்சிடும். அதனால் ரொம்ப அவங்கள்ட்ட கவனமாக இருக்கணும். அடுத்தது துலாம் லக்னத்துக்கு நான்காம் வீட்டுக்கும் ஐந்தாம் வீட்டுக்கும் உரிய கிரகம் வந்து சனி பகவான். அப்போ நாலு ஐந்து சனி, நாலுங்கிறது இந்த இடத்துல தாயார், வீடு, மனை, வாகனம், கல்வி எல்லாத்தையும் குறிக்கிறது. ஐந்துங்கிறது பூர்வ புண்ணியத்தை குறிக்கிறது. இன்னும் வந்து சொல்லப்போனால் குழந்தைகள், புத்திர, இந்த எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம் இந்த நாலு ஐந்து. கூடுமான வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்களோட தாயார் வந்து இவங்களை வளர்க்குறதுக்கு ஏதாவது ஒரு வகையில் கஷ்டப்படுவாங்க. பாதி பேர் பொருளாதாரத்துக்கு கஷ்டப்படுவாங்க, பாதி பேர் வந்து இவங்களுடைய சூழலை உருவாக்கி கொடுக்கறதுக்கு கஷ்டப்படுவாங்க. எப்படியும் துலாம் ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு தாயார் வந்து ஒரு வகையில் சிரமத்தை ஏதாவது ஒரு வகையில் அனுபவிப்பாங்க. அது அந்த தாயார் செய்யக்கூடிய அந்த தியாகம்ங்கிறது இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்களோட கேரியர் டெவலப்மெண்ட்டுக்கு பெரிய அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது நம்ம புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இதுக்கு நேர் ஏழாம் இடத்தை பார்த்தீங்கன்னா இந்த கும்பம்ங்கிறது சனி, இந்த பக்கம் ஏ அதுக்கு ஏழாம் இடமான சிம்மம்ங்கிறது சூரியன் இல்லையா? அந்த சூரியனும் சனியும் மிகவும் கடுமையான பகை கிரகமாக இருக்கிறதுனால அப்போ ஐந்தாம் இடம்ங்கிறது குழந்தைகளை குறிக்கிற இடம் இல்லையா? அவங்களுக்கு கல்யாணம் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துக்கு ஏழாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த இடத்துல சிம்மம் வந்துடுது. இது கும்பராசிக்கு உரிய கிரகம் சனி, சிம்ம ராசிக்கு உரிய கிரகம் வந்து சூரியன், ரெண்டும் பகை கிரகம் இல்லையா? அதனால் துலாம் ராசியில் பிறந்தவங்க அவங்களோட பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறதுக்கு ரொம்ப கடுமையான படாத பாடு படுறாங்க. என்னதான் வசதி இருந்தால் கூட அந்த திருமணம் வந்து அவ்வளோ சீக்கிரம் அமைய மாட்டேங்குது. சில பேருக்கு அப்படி சீக்கிரம் அமைஞ்சால் கூட அந்த நிறைவாக இருக்கிறது இல்லை. அதனால் கொஞ்சம் அது போராடுறதே அவங்களுக்கு ஒரு சிரம பரிகாரமாக நினச்சிக்கிட்டு துலாம் ராசியில் பிறந்தவங்க தங்களோட பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யும்போது இதை மனசில் வச்சுக்கிட்டு இது ஒரு சிரமமாகவோ கஷ்டமாகவோ எடுக்கக்கூடாது. ஓஹோ நமக்கு அமைப்பு அப்படி தான் சொல்லிட்டு கொஞ்சம் கால தாமதமானாலும் கொஞ்சமாக பார்த்து பேசி முடிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்து துலாம் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் உரிய கிரகம் வந்து புதன்.
பொதுவாகவே பாக்கியஸ்தானத்துக்குரிய கிரகங்கள் வந்து குடும்பமான வரைக்கும் அந்தந்த லக்னங்களுக்கு நல்லது தான் பண்ணும். இங்கே புதன் அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கும் உரியதாக இருக்கனால குடும்பமான வரைக்கும் இந்த துலாம் லக்னத்துக்காரர்களோட தந்தை வழி அல்லது தந்தை வழியை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் வெளிநாடுகளில் இருப்பாங்க. வெளிநாடு போயிட்டு வராங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா துலாம் ராசிகளோட தந்தையார்களும் இல்லை தந்தை வழிகளில் உள்ளவங்களும் நிறைய போயிட்டு வருவாங்க. அதே போல் துலாம் லக்னத்தில் பிறந்தவர்கள் அவங்க தந்தைக்காக கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய சூழல் உருவாகும். இதை வந்து கடமையாக நினச்சி செய்யணும், வேறு வழி இல்லாமல் செய்யக்கூடாது. இது நம்மளுடைய கடமை அப்படின்னு நினச்சி செய்யணும். ஏன்னா ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் உரிய கிரகமாக புதன் வந்துடுது இல்லையா, அவர்களால் பலனும் அடையலாம். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா தந்தை வழி ஆதரவு வந்து சில நேரங்களில் குறைவாக கூட சில பேருக்கு இருக்கும். அதனால் அதை பெருசாக எடுத்துக்காமல் தந்தையார் இருந்தால் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையை வந்து இறைவனுக்கு செய்கிற கடமை மாதிரி செஞ்சாங்கன்னா அந்த விரயங்கள்ங்கிறது அவங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்கும். அதே போல் படிப்பதற்கு வெளிநாடு செல்வதற்கெல்லாம் இவங்களுக்கு நல்ல யோகங்கள் அமையும். அதெல்லாம் கிடைச்சதுன்னா பயன்படுத்திக்கணும். வெளிநாடு வெளியூர் சுற்றுப்பயணங்களுக்கு எப்பப்பெல்லாம் வாய்ப்பு வருதோ அதெல்லாம் வந்து துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அது வந்து ஒரு வகையில் அவங்களுக்கு நல்லதாகவே அமைஞ்சிடும். அடுத்தது பத்தாம் இடம். பத்தாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன். இப்போ சந்திரன் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்கிறோம், நெல், அரிசி, இந்த மாதிரி விஷயங்கள், தண்ணீர், இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா. பொதுவாக துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த அடிப்படை உணவு அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த அடிப்படை விஷயங்கள், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அதாவது இப்போ சொந்தமாக உடைமைகள் இல்லாட்டி கூட அவங்க இருக்கிற இடத்துல அவங்களுக்கு தேவையானது ஏதோ இதெல்லாம் கண்டிப்பாக கிடைச்சிரும். சந்திரன் வந்து பெரிய அளவுக்கு பகை ஸ்தானங்கள்லையோ இல்லை வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டால் தான் அவங்க வந்து இவங்க இந்த அடிப்படை தேவைகளுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. சில பேர் வந்து இருந்தும் அதை அனுபவிக்க முடியாத வெளியூரில் வெளியூர் சூழ்நிலைகளில் தங்கி அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதனால் பத்தாம் இடத்துக்குரிய சந்திரன் நல்ல நிலைமையில் இருந்தால் அவங்க வந்து ஓரளவு இந்த அடிப்படை தேவைகளுக்கு, ஈவன் சொல்லப்போனால் துணிமணிகளுக்கு கூட பெரிய அளவுக்கு போராட்டம் இல்லாமலே இருப்பாங்க. ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து சுக்கிரனுக்கு ரொம்ப பகையான கிரகம் வந்து சூரியன். துலாம் லக்கணத்துக்கு பதினோராம் இடத்துக்கு உரியவர். சரலக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி பாதகாதிபதி அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே வந்து மேஷம்லாம் பேசும்போது பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போ துலாம் அப்படின்னு வரும்போது சூரியன் வந்து பதினோராம் இடம். அப்போ சூரியனை பொறுத்தவரை துலாம் லக்கணத்துக்கு மறைவிடங்களில் இருக்கிறது ரொம்ப நல்லது. வலிமையாக இருக்கிறத விட மறைவிடங்களில் இருக்கிறது ரொம்ப நல்லது. இது வலிமையாக இருந்ததுன்னா என்ன பண்ணுன்னா அந்த சூரியன் தொடர்பான பாதிப்புகள் அவங்களுக்கு நிறையா இருக்கும். எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல அந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியனை குறிக்கக்கூடிய முக்கியமான இடம் வந்து தலை, அந்த மாதிரி வந்து காலில் வந்து கட்டை விரல், இந்த மாதிரி இடங்கள் வந்து அடிக்கடி பாதிப்புக்குள்ளாகவும் அடிபடும். அதனால் அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சூரியன் வந்து நான் ஏற்கனவே துலாம் ராசியை பற்றி பேசும்போது சொல்லியிருக்கேன், அது ஒரு மருத்துவ கிரகம். அதனால் வந்து மருந்துகள்லாம் உணவு இவங்களுக்கு தேவையான மருந்துகள் வந்து சில நேரங்களில் கிடைக்காது. அப்படியே கிடைச்சா கூட எக்ஸ்பைரி டேட்டான மருந்துகள்லாம் வாங்கி சாப்பிட்ருவாங்க. அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சூரியனாலே மலை எப்படிலாம் சொல்லியிருக்கோம் இல்லையா, சூரியனோட ஒரு பகுதி பாலைவனம் கூட வரும் இந்த சிம்ம ராசியில். அதனால் இந்த உயரமான மலைகள், உயரமான இடங்கள், இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது கண்டிப்பாக இந்த துலாம் லக்கணக்காரர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக போயிட்டு வரணும். ஓவரால் பார்க்கும்போது உலகத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கக்கூடிய லக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது துலாம் லக்கணம். இது வந்து நிறைய சீர்திருத்தவாதிகள் பிறந்த லக்கணம்ங்கிறதுனால, அதே போல் இந்த கடமையே கண்ணாயினர் இயல்புன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு வந்து ஒரு ஒரு நியாயம், தர்மம், சட்டம் இதெல்லாம் வகுத்து கொடுக்குறவங்க நேர்மையாக இருக்கணுங்கிற மாதிரி துலாம் ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலானவர்கள் வந்து தான் வகுத்த கடமையை, அந்த உலக கடமைகளை, சட்டங்கள், நியாயங்கள், தர்மங்களை முழுமையாக கடைபிடிப்பாங்க. ஒரு பத்து பர்சன்டோ பதினஞ்சு பர்சன்டோ விதிவிலக்கு இருக்கலாம். அதனால் கூடுமான வரைக்கும் துலாம் லக்னத்தில் பிறந்த நல்ல மனிதர்கள்ட்ட சாபம் வாங்காமல் இருக்கிறது மற்றவங்களுக்கு நல்லது. இதுதான் இந்த துலாம் லக்னத்தோட முக்கியமான தத்துவம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். துலாம் லக்னம் பற்றிய நம்ம காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் சொன்ன பலன்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் மட்டும் இல்லை, இது வந்து உங்களை சிந்திக்கவும் தூண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த நிகழ்ச்சியில் விருச்சிக லக்னத்துக்கு காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையான பலன்களை எதிர்பார்க்கலாம். மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.